அந்த பழமை மாறாமல் அப்படியே எல்லா பில்டிங்கையும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கோட்டையுடைய நுழைவாயில் எப்படி இருக்குன்னு. மிளகு எல்லாம் போட்டு கசாயம் செய்வோம், அது மாதிரி தான் இது.
குளம் கொடுத்த மூங்கில்கள்.
கடைசி நேரத்தில் புக் பண்ணபடியால் கொஞ்சம் குறைவாக கிடச்சிது. ஆனால் இது ஜெர்மனுக்குள்ளே தான் இருக்குது. வணக்கம் நண்பர்களே, உறவுகளே. இரண்டாவது நாள் அல்சாஸில் இருக்கிறோம். அல்சாஸில் வந்து சின்ன சின்ன கிராமங்களை வந்து நாங்கள் விசிட் பண்ண போகிறோம். இதுதான் ரிபோவில்லின் சிறிய நகரம். அங்கே சாப்பிட்றதுக்கெல்லாம் இடம் இருக்குது. கிறிஸ்மஸ் டைமுக்கு வாரம் என்ன சாப்பிட்றதுக்கு தானே கூடுதலான இங்கே அழகான டெக்கரேஷன்ஸ் பண்ணி இது ஒரு கிறிஸ்மஸுக்காக வேண்டியே ஸ்பெஷல் ஸ்பிரிட் ஒன்று இருக்கும் இந்த டைமில். இங்கே பாருங்க இப்படி இருக்கண்டு. இப்படி வாங்க, என்னுடன் இந்த நகரத்தில் வந்து இணைஞ்சு கொள்ளுங்க. அப்படியே வாக் பண்ணி போவோம். குளிர் எப்படி இருக்கு? இப்படித்தான் கிட்டத்தட்ட அந்த சுவிஸ் நகரங்கள் கண்டனுங்கள் எல்லாம் கூட இருக்கும்.
இப்படியா இருக்குமா?
ம் கூடுதலாக அங்கே போய் பார்க்குறத விட இங்கே வந்து கொஞ்சம் பழமை அப்படியே இருக்குது. அங்கே கொஞ்சம் புதுசாக வச்சுருப்பாங்க எல்லாத்தையும். இங்கே வந்து அந்த பழசு பழசு மாதிரி அப்படியே வச்சுருக்காங்க. இதுவும் ஒரு பார்க்கக்கூடிய இடம்தான்.
நான் ஒயின் பார்த்தேன், ஒயின் இருக்கு.
ஆ ம்
அங்கே
என்ன இருக்கும்ல?
அந்த ஒயின்.
ம் இது வந்து லஞ்ச் டைம்ன்றபடியால்
ஆ இதுக்குள்ள ரெஸ்டாரண்ட்.
குட்டி குட்டி ரெஸ்டாரண்ட்டுகள், கடைகள். இங்கே பாருங்க, இங்கே ரெஸ்டல் இருக்குது. இங்கே லோக்கல் சாப்பாடு. Vin chaud maison trois euros. இங்கே வந்து சுகர் பெட்சலும் இருக்குது, பெரிய மாதிரி. அதான் வந்து இங்கத்தையான ஃபேமஸான பெட்சல். இது வந்து கொஞ்சம் லோக்கல் மார்க்கெட் வந்து அது அப்படியே அந்த வீட்டில் செய்கிறது மாதிரியே இருக்குது நல்லா. அங்கே வந்து ஸ்ட்ராஸ்புக்கில் கொஞ்சம் அந்த கொமர்ஷியலாக இருந்தது. இங்கே நல்ல வீடுகளில் இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கால போய் பார்ப்போமா? அங்கால போய் பார்த்துட்டு வருவோமா?
ஒன்று வாங்கிட்டு
ஓகே.
இதில் பிசா எல்லாம் பண்ணலாம்
பிஸா தான் போகிறீங்களா இதில்?
சொல்கிறேன்.
செல் Dominique.
On va prendre deux bretzels, ouais. Et deux mini.
Yeah. ரெண்டு பிரெட்சல்ஸ். இது வந்து மினி குக்லோஃப்னு சொல்லியிருக்கு. அதில் பெருசு தான் வந்து கிளாசிக். ஆனால் மினி வந்து சாப்பிட இல்லாத ஆட்கள் வந்து சாப்பிடலாம். இது வந்து பிரெட்ஸில் வந்து சீஸ் போட்டுருக்கு கொஞ்சம்.
ரெண்டும் ஒரே சீஸ் வாங்கிடுவாங்க.
ம்
உங்களுக்கு டேஸ்ட் பண்ணுறேன்னா வாங்க.
மினி கோகுல ஃபண்ட்ரு. இதில் வந்து பெருசாக நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸ்ட்ராஸ்புர்க்கில். இது வந்து சின்னன். இது அடுத்தது வந்து இங்கே அல்சாஸ் ரீஜனுக்கு வந்து ஃபேமஸான ஒரு பிரெட்சல் உண்டு, அதுதான் சாப்பிட போகிறோம். வாங்க.
ஃபோட் கண்ணு கண்ணு இப்படி வைக்கணும் ஃபோட்டோக்கு.
கண்ணு இப்படி. அடுத்தது வந்து பிரெட்சல். இங்கே பிரெட்சல் முழு முழுக்க முடிஞ்சுதா பிரெட்சல்? சரி, பாதி.
சீஸ் போட்ட பிரச்சனை ட்ரை பண்ணி பாருங்க, சூடாக இருக்கு.
இதுதான் வந்து இங்கே கிளாசிக் மேட். அது நிறைய சீஸ் போட்டு இருக்குது, பிஸா மாதிரி போட்டு இருக்குது, டொமேட்டோ போட்டு இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் நீங்கள் மெயினாக சாப்பிடணுமெண்டா இதுதான் கிளாசிக்கானது. ம் மேலே உப்பாக இருக்குது.
சரியான
ம் மேலே உப்பாக இருக்குது, உள்ளே வந்து மா மாதிரி தான் இருக்குது. பானுகள் வந்து எப்படி சாப்பிட்டோமோ அப்படி இருக்குது. கூட சில பேர் வந்து கூட உப்பு போடுவீங்கன்னா என்றால் கொஞ்சம் நிறைய நாள் வச்சு விற்கலாம். இந்த மார்க்கெட்டில் உலகத்தில் ஃபேமஸான வைன், அதாவது ஒயிட் வைன் குடிக்காமல் இருக்கலுமா, அதாவது ஹாட் ஒயிட் வைன் தான்.
நான் அம்னா ராத்வேன் முடிக்கிறார் பாருங்கோ, அப்புறம் சொல்லி கொடுக்குறேன்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இந்த வீட்டை ஏற்கனவே சொல்லி விட்ட வேல் வைன் குடிச்சு கொண்டு வரணும்.
ம் வீட்டில் செய்கிறது எல்லாம் இது வந்து இந்த கிராமத்தில் வந்து எல்லாம் வீட்டிலையே செஞ்சு பரிமாறுறபடியால் வந்து என்ன கூட டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் என்ன.
எஸ்.
இது வந்து வீட்டில் போனால் நாங்கள் எப்படி இன்வைட் பண்ணி இந்த இடத்துங்களில்.
என்னக்கா
ம் இது கொஞ்சம் திக்காக இருக்குன்னு இந்த ஒயிட் வைன்.
திக்காம இருக்கும், இதாக இருக்கும். நேற்று குடித்தா கொஞ்சம் இந்த
என்ன அந்த நாங்கள் சொல்லுவோம் இந்த மிளகு எல்லாம் போட்டு கசாயம் செய்வோம், அது மாதிரி தான் இது சேம் கசாயம் மாதிரியே இருக்குது.
ம்
வைனில் தொட்டு சாப்பிட்டோம். ஆ நல்ல ஐடியாவாக இருக்குது.
பத்து பத்து.
வேணுமா?
ம் அதை வச்சுக்கோ.
ஓகே, ஒயிட் வைனில்
ஆ குளிர் சூப்பராக இருக்கும்.
காய்ச்சல் பா.
ம் அந்த மாதிரி இருக்குது. உப்பும் அப்படியே இனிப்பும் அப்படியே சேரும்போது அந்த மாதிரி இருக்குது.
சூப்பராக.
காய்ச்சல்.
அப்படியே ஒயிட் வைன் ஹாட் வைன் குடிச்சு கொண்டு அழகான ஒரு ஃப்ரெஞ்ச் கிராமத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது நம்மளுடைய கிறிஸ்மஸ் கிராமத்தை பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கான்னு பாருங்க. சிட்டி டெக்கரேஷன்ஸ் எல்லாம் போட்டு இது காலமேல வந்து பார்த்தா வித்தியாசமாக, நைட்டில் வந்து வித்தியாசம். பட் கடையில் எல்லாம் மூடிடுவாங்க. நேரத்துக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா. இங்கே நம்மளுடைய நண்பர்கள் சாப்பிட்டு கொண்டு வர நம்ம பெட்சல் மாஷோ வீட்டில் செஞ்சபடியெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. வேறு கடைகள் எல்லாம் இந்த இடங்களில் வந்து நல்ல ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ஸ்ட்ராஸ்புக்கில் வாங்குறத விட இப்படியான இடங்களில் வந்து வாங்குனீங்கன்னா கொஞ்சம் விலைகளும் குறைவாக இருக்கும். பட் நல்ல ஒரிஜினலாக வீடுகளில் செஞ்ச உணவுகள் முழுக்க.
அமீர், எப்படி இருக்கு வைன்? White wine.
இதா இன்னும் இன்னொருக்கா குடிக்க விட மாட்டோமே எனக்கு கிடக்கு.
இடமும் அப்படியான இடம், நல்ல சூடான பானத்தை கொண்டு அருந்தி கொண்டு சுற்றி பார்க்குறது.
இதுக்கு ஏன் போ இதால் போய் என்ன பண்ண பண்ணி குடிச்சிட்டு போனா போகுது.
ம்
கார் ஓடுகிறானே
இதில் ஆல்கோஹால் கான்டென்ட் இல்லை தானே, எல்லாம் போயிட்டுது, எவாப்ரேட் ஆயிட்டுது. இங்கே இருக்கு பெருசு. வாவ், இங்கே பாருங்க, அந்த பார்த்த கெத்தோ ஒன்று பெருசு வச்சுருக்காங்க.
என்ன புரியும்.
கையில் இருக்கிற கடைசி ரெண்டையும் நாமும் வாங்கிட்டோம்.
ஆ ஓகே, அந்த மூடில் வச்சு செஞ்சு கொண்டிருக்கணும். இதுதான் அந்த மூல். அது வந்து இது போர்சலின்ல இருக்குன்னு அந்த மூல்.
ஓ
அதுக்குள்ளே வந்து ரம் இருக்குது, மற்றது ஃபரைன்னு சொல்லி மா இருக்குது, மற்றது பட்டர். சில சிட்டிஸுக்கு வந்து கன நேரம் நின்றாத்தான் வந்து கன நேரம் நின்றாத்தான் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். இந்த சிட்டியில் வந்தோன்னா டக்கண்டே அந்த சிட்டியோடைய கலாச்சாரம் மற்றது அதோட உணவுகள் எல்லாம் பண்ணி சாட்டிஸ்ஃபை ஆகிட்டுது.
பழக்கம் பிடிச்சி
டக்குன்னு கிளம்பிடலாம் போல இருக்கேன்னு இப்போ.
திருப்தி.
ஏ
வந்து வந்த உடனே நல்ல சாப்பாடு, டேஸ்டாக இருந்துச்சு, லாபமாக இருந்துச்சு.
ம் ஆ
குளம் கொடுத்த முன்கில்களே புருஷோத்தமர் பாட பாருங்களே. எல்லாம் கிருஷ்ணன் இந்த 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 இடத்துல இந்த இடத்துல கிருஷ்ணன்
இவர் தான் கிருஷ்ணரா? ரிபோவில்லின் கிருஷ்ணர்,
அதை எடுக்கணும்னா டிவி கேக்கு போட்டு விட்டுருப்போம்.
ரிபோவில்லின் கிருஷ்ணர்.
சரி, ட்ரெண்டாக இருக்கும்.
செம்ம ட்ரெண்டாக இருக்கு.
ஆ, இது ஒரு பார்க்கிங் ஒன்று, இதுக்குள்ளே நடுவில் பார்க்கிங் வச்சுருக்கான்.
ஆ
உங்க வீடு
நான் அம்பாஸ் ஆக்கியிருப்பாங்க டிவிக்கோட அம்பாஸ்.
மேரி ஒன்று இருக்கு. எப்படி இருக்கு மேரிலாம்? வடிவாக இருக்கிற இந்த இடங்க
நல்ல வடிவா இருக்க மாதிரி. என்ன மாதிரி என்ன என்ன இடம் இது?
ரிபோவில்லன்னு சொல்லி.
ஆ கோபிலாண்டா வரேன்.
ம் நல்ல சாப்பாடு, நல்ல வாஷோ, அதாவது ஹாட் வைன், மற்றது அழகான ரசிக்கக்கூடிய வந்து இடங்கள். குளிர்காலத்தில் இப்படியான இடங்களுக்கு போக வந்து நல்ல மனசு சூடாக இருக்கும். இது அந்த மெயின் டவர் போல் இருக்குது இந்த சிட்டியுடைய. அதில் பின்னால் அழகான ஒரு கிரேப்ஸ் கார்டன் இருக்குது. அப்படியே அந்த பழமை மாறாமல் அப்படியே எல்லா பில்டிங்கையும் வச்சுருக்காங்க முழுக்க. வழியில் வந்து ஒரு பேக்கரி ஒன்று பார்த்தோம். இந்த பேக்கரியில் இருக்கிற பக்கெட்டை பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. எல்லாம் குடும்ப தொழிலாக பலாண்டெல்லாம் செஞ்சுருக்கணும். இங்கே தான் கூடுதலான கிறிஸ்மஸ் உணவுகள் ஃப்ரான்ஸ்லேருந்து அந்த கிறிஸ்மஸ் டைமில் சாப்பிட்ற உணவுகள் முழுக்க இருக்கும்.
ஸ்பெஷலாக இந்த நேரத்துக்காண்டி ஃப்ரெஷ்ஷாக செய்வாங்க. அது நிறைய வியாபாரம் நடக்கும் கூடுதலாக. அங்கால ஜிஞ்சர் பிரெட்டு, மினி பிரெட்சல்
பக்கெட்டு பக்கெட்.
இருக்குது. எங்களோட ஊரில் எப்படி தேயிலை போடுறாங்களோ இங்கே அதை மாதிரி ரேப்புகள் போட்டிருக்காங்க. இந்த நேரம் அதாவது ஸ்ப்ரிங் டைம் மற்றது அந்த சம்மருக்கு பின்னால் வந்தீங்கன்னா இங்கே கிரேப்ஸ்கள் வந்து அந்த வைனல் செய்கிற இதெல்லாம் பார்க்கலாம் இந்த ஏரியாஸில். சின்ன சின்ன கிராமங்கள், அழகான கிராமங்கள், அதை சுற்றி வர கிரேப்ஸ் தோட்டம். அல்சாஸில் வந்து தொள்ளாயிரம் வருஷமாக பாதுகாக்கப்பட்ட ஒரு கோட்டையை தான் பார்க்க வந்திருக்கோம். பாருங்க பின்னால் இருக்குது. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்றில் வந்து லூயி கத்தோஸ், அதாவது லூயி பதினாலு இந்த ரீஜனை வந்து பிடிச்சவர். இந்த பிடிச்ச ரீஜனை வந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி நிறைய கோட்டைகள் கீழே கட்டப்பட்டது. ஆனால் இந்த கோட்டை வந்து பிடிபடாமல் கனகாலம் இருந்து நிறைய நாள் ஜெர்மன் கையில் இருந்தது, ஜெர்மன்ஸ் ட்ரைப் கையில் இருந்தது. அதை இப்போ பாதுகாத்து கொண்டிருக்கணும். நல்ல அழகான கோட்டை, கொஞ்சம் மறைவான இடத்துல இருக்குது. பாருங்க எப்படி பனிமூட்டமாக இருக்குன்னு சொல்லி. கோட்டை வழியாக தெரியாதுன்னு தெரியல, ஆனால் பெரிய கோட்டை உண்டு, நல்ல பாதுகாக்கப்பட்ட ஜெர்மனி கோட்டை உண்டு. அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போ. இது வந்து சிவப்பு சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டது. அதாவது பாரிஸில் இருக்கிற வந்து வெள்ளை சுண்ணாம்பு கற்கள், இது வந்து சிவப்பு சுண்ணாம்பு கற்கள். இது வந்து சின்ன சின்ன ராஜ்யங்கள்ல இருந்து தனி ராஜ்யமாகவே இருந்தது. பிறகு வந்து கீழே இருக்கிற பெரிய ராஜ்யங்களால் கைப்பற்றப்பட்டு இப்போ பிரான்ஸ் நாட்டோடு இணைக்கப்பட்டாச்சு. உடைய விலை வந்து தனி ஆளுக்கு வந்து பன்னெண்டு யூரோ, ஆறுலேருந்து பதினேழு வயசு வரைக்கும் வரைக்கும் எட்டு யூரோ. சில டைமிங்கள் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. டைமிங் வர டைம் பார்க்க வேண்டிய இடம் வந்தபடியால் காசு கொடுத்தாவது போய் பார்ப்போம் வாங்க. நான் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நின்று இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா வந்து வேர்த் வந்ததுக்கு. இங்கே இருக்கிற மரங்களை பாருங்கள், எல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் வந்து பழமையான மரங்கள். இந்த கோட்டை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. சம்மரில் வந்தீங்கன்னா என்ன மடிவாக கோட்டை அடைவு இருக்கும். ஆனால் இதுவும் ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலிங். பார்க்கிங்கள் இருக்குது அப்படியே. இங்கே பாருங்கள் கோட்டையுடைய நுழைவாயில் எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துல கோட்டை வந்து இப்படித்தான் இருக்கும். இதில் மாதிரி பார்க்குறது நீங்கள் ரொம்ப கஷ்டம். நிறைய உடைஞ்ச ஹோட்டல் இருக்குங்க, வேணுமெண்டா அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஆயிரத்தி நூறில் இருந்து இதனுடைய ஹிஸ்ட்ரி தொடங்குது. ஆனால் ரோமர் காலத்துக்கு முன்னாலேயும் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அது பெருசாக தெரியாத போட இல்லை.
இப்போ வந்து ரெண்டாயிரம், அதாவது கிட்டத்தட்ட பதி பதிவிடப்பட்ட வரலாறு வந்து ஒரு தொள்ளாயிரம் வருஷம் கிட்ட இருக்கு. இங்க பாருங்க, ஜெர்மனுடைய கழுகு சின்னத்தோட இருக்குது. இதா இந்த சிற்றரசர்களுடைய ஒரு சின்னம் உண்டு. இதுக்கு வந்து சிவப்பு சுண்ணாம்பு கற்களால் வந்து கட்டப்பட்டிருக்கு. கோட்டையின் கீழ் இடங்கள், இந்த இடங்கள்ல வந்து நார்மல் பாதுகாவலர் இருப்பாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரு சின்ன ஒரு கிராமம் மாதிரியே இதுக்குள்ளேயே இருக்கும். ஆனால் அதோட ஹை டவர் இருக்குங்க பாருங்க, மேலே ஹை டவர்னு சொல்கிறது. அங்கே தான் மன்னர்கள் இல்லாட்டி இங்கே முக்கியமான ஆட்கள் வந்து பாதுகாப்புக்காண்டி வந்து இருப்பாங்க. இதுக்கெல்லாம் டிக்கெட் வாங்கணும். டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் வந்து அடல்ட்ஸுக்கு வந்து பன்னெண்டு யூரோ, மெட்டாக்களுக்கு வந்து எட்டு யூரோ. இங்கே பாருங்கள், இதுதான் ஹை டவருக்கு என்ட்ரன்ஸ். டிக்கெட் எடுத்த பிறகு இங்கே தான் நீங்கள் வரணும். வந்துட்டு அப்படியே நீங்கள் ஹை காசலுக்கு போகலாம். ஹை காசில் தான் டிக்கெட் கண்ட்ரோல் இருக்குது. இது வந்து கோர்ட் வந்து இந்த கோர்ட்டில் தான் நார்மலாக இங்கே ஆட்கள் மீட் பண்ணுறது, அதாவது மன்னரை மீட் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நிற்கிற இடம். இது வந்து மெசோன் கொலம்பாஷ்ன்னு சொல்கிறது. இது வந்து அந்த பாதி கட்டை மற்றது பிரிக்குகளோட செஞ்ச ஒரு கட்டிடங்களை தான் அந்த கொலம்பாஷ்ன்னு சொல்கிறது. வாங்க அப்படியே உள்ளே போவோம். ரொம்ப அவசரம் தாத்தாக்கு. இது நினைக்கிறேன் அப்படியே இந்த மலை இருந்தபடியால் அதுக்கு மேலே தான் வந்து இந்த சிவப்பு சுண்ணாம்பு கற்களை வச்சு கட்டியிருக்கணும். பாருங்க, அந்த மலையுடைய பாகம் தெரியுது. இதால தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அம்பை வச்சு அம்பை ஏறத்துக்காக வேண்டி வச்சிருக்கிற இடம்.
அம்பு இல்லை, சுப்பாடு
இது தண்ணி விழுந்தாக்க போகிறோம்
இங்கேயும் ஒரு பாதுகாப்பு இருக்குது.
கனல்.
இந்த கீழே வந்து பிடிபட்டுச்சுன்னா இதை மூடிக்கொண்டு இதுக்குள்ளேயும் கூடுதலாக பாதுகாப்பு பண்ணி கொண்டிருப்பினோம். இங்கால வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது. கிணறை தாண்டி அப்படியே உள்ளே போகிறதுக்கு வந்து சரியான இருட்டாக இருக்குது. இது பாதுகாப்புக்காண்டி தான் இப்படி இருட்டாக காட்டினது. மலேசியில் வந்து உள்ளே எப்படி இருக்குது, ஆட்கள் நிற்கிறதுன்னு கண்டுபிடிக்கக்கூடாதுன்றதுக்காண்டி இங்கே நல்ல க்ரௌட் இருக்குது. இந்த மெயின் ஏரியா போல் இருக்குது.
பார்த்தா வந்து வைன் பேரல் உண்டு. அந்த வைன் பேரல் என்னென்னா வந்து இங்கே அந்த காலத்தில் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு பயம். ஏன்னா அங்கே நிறைய வருத்தங்கள் வாரத்துக்காக வேண்டி கூடுதலாக வந்து இப்படி பியர் வைன் இப்படித்தான் நிறைய குடிப்பாங்க. அதுக்காக வேண்டியே இங்கே கொஞ்சம் இந்த வைன் பாதுகாக்கிறதுக்காக வேண்டி இந்த இடத்துல ரீஜனில் வந்து இப்படியான பேரல்கள் வந்து வச்சு பாதுகாக்கப்படுது. என்ன
Des verres, des œufs, du chou, du panais, du chou, du poireau, du munster.
இந்த கோட்டையில் ஆயுத அறையெல்லாம் பார்த்துட்டு மற்றது நிறைய ஆட்கள் இருக்கக்கூடிய படுக்கை அறை, மற்றது அவங்களுடைய செப்பல், வழிபடக்கூடிய செப்பல் எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ வெளியேறோம் இன்னொரு இடத்துக்கு, இந்த கோட்டையிலே இருக்கிற இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு. இது வந்து நான் நினைக்கிறேன் கூடுதலாக இதுதான் மேலே கட்டப்பட்ட ஒரு அழகான தோட்டம் உண்டு. சின்ன தோட்டம் தான் என்றாலும் இதுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு இந்த கோட்டையில் கனநாள் இருக்கிறதுக்காண்டி முழுக்க பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க. இங்கால ஒரு கோட்டையோட இடம், இங்கே ராணி அப்படியான ஆட்கள் இருக்கிறது. இங்கே கூடிய முக்கியமான மன்னர்கள் இருக்கக்கூடிய இடம் இருக்கு இருந்திருக்கலாம். இதுக்கு மேலே நல்லா இருக்கு. சின்ன தோட்டம் தான் ரெண்டாலும் வடிவாக இருக்குது. கூடுதலாக வந்து இந்த தோட்டம் வந்து இந்த டைமில் நல்லா இருக்கும். என்ன சம்மர் டைமில் நல்லா அழகாக என்ன இருக்கும். இப்போ நாங்கள் கோட்டையுடைய மெயின் இடத்துக்கு வந்துட்டோம். இதை பார்த்துட்டு அடுத்து நாங்கள் இங்கே இருக்கிற அல்சாஸ் ரீஜனில் இருக்கிற கலாச்சார கிராமங்களுக்கு தான் போடுறோம். இதே வீடியோவில் வந்து அது தொடர்ந்து வரும். இந்த வீடியோ முதல்ல வரும், பின்னால் வரும். அதுக்கு பிறகு இந்த ஸ்ட்ராஸ்பூர்க், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள், இந்த டிபார்ட்மெண்ட் ரீஜனில் இருக்கிற அழகான கிராமங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை போடுங்க. எப்படி இருந்துச்சு, இப்படி நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு வேணுமான்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் போடுங்க. போட்டால் எங்களுக்கு கொஞ்சம் இப்படியான இடங்களை காட்டுறதுக்கு ஊக்கமாக இருக்கும்.
என்ன இந்த இந்த பெரிய மரமெல்லாம் மலர்ந்து பாரு.
ம் இது கோட்டைக்குள்ளேயே பெரிய மரம் அப்படியே வளர்த்ததா இல்லாட்டி அப்படியே இருந்து திரும்ப கட்டினான்னு தெரியல. என்ன
எனக்கு கட்டினு முதல்ல முறை தரையில் நிற்கிற மாதிரி கிடக்குது.
இப்போ வந்து கோட்டையின் உச்சிக்கு வந்துட்டோம். பாஸ்டியன் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே தான் கோட்டையின் உச்சி, கூடுதலான பாதுகாப்பான இடம், சரியான பாதுகாப்பான இடம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வாவ், கீழே பார்க்க வந்து பயங்கரமாக இருக்குது. இது வெளியிலேருந்து பார்த்தா இது தெரியல, ஆனால் உள்ளே வந்து மேகம் இருக்கிற மாதிரியே தெரியல. குளிரும் வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இதுக்கு மேலேயே இடங்கள் எல்லாம் இருக்குது.
அப்படியே போவோம் வாங்க. முழுக்க அங்கால இடங்கள் முழுக்க வந்து கொஞ்சம் உயர் பாதுகாப்பான இடங்கள். இதுக்கு மேலே தான் மன்னர் இருக்கக்கூடிய, இல்லாட்டி இங்கே பிரபுகள், இல்லாட்டி சின்ன சிற்றரசர்கள் இருக்கக்கூடிய இடம். இது முழுக்க பாதுகாப்பான கடைசி பாதுகாப்பு அரண் உண்டு. இது சூரியன் இல்லை, ஆனால் மேலே வந்து அதாவது இந்த கோட்டையின் உச்சியில் வந்து சூரியன் இருக்குது. பழைய உ- உடைஞ்ச சுவடுகளும் கீழே தெரியுது. அப்படியே மிஸ்டால வந்து இது அப்படியே மூடப்பட்டிருக்குது. வெளியில இருந்து இந்த கோட்டையை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்கால மலைகள் கொஞ்சம் தெரிஞ்சது. இப்போ வந்து இந்த மேகமூட்டத்தால் மூடிட்டு செம்மையா இருக்கு. கடைசியாக வந்து கொல்மாருக்கு வந்திருக்கோம். கொல்மாரம் வந்து ஃபேமஸான மார்க்கெட். ஸ்ட்ராஸ்புக்கு பிறகு வந்து கொல்மாரில் தான் வந்து நிறைய மக்கள் வருவினம். ரெண்டாலும் சின்ன சின்ன மார்க்கெட்டை காட்டினோம்ல, அந்த மார்க்கெட்டுகள் எல்லாம் வந்து ஈஸியாக வந்து போகலாம். பார்க்கிங் எல்லாம் ஏரியாஸ் இருக்கு. இந்த அதாவது இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் சீரீஸை வந்து நான் இதோட முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பார்த்தது உங்கள் எல்லாருக்கும் நன்றி. பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து கருத்துப்பட்டியில் போடுங்க, எப்படி இருந்துச்சு மார்க்கெட் எல்லாம் சொல்லி. அஹ் அடுத்த வீடியோட மீட் பண்ணோம். ஸோ உங்களிடம் இருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன். நன்றி, வணக்கம். நாங்கள் தங்கின ஏர்பிஎன்பி ஹோட்டல், அங்கே இருக்கிற மன்மதன். இது வந்து நம்மளா நாலு பேருக்கு வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா டிஸ்கவுண்ட். கடைசி நேரத்தில் புக் பண்ணபடியால் கொஞ்சம் குறைவாக கிடச்சிது. ஆனால் இது ஜெர்மனுக்குள்ளே தான் இருக்குது.
பட் இந்த பெட்டு வந்து
யா, இந்த பெட்டு ரெண்டு எக்ஸ்ட்ரா பெட் தந்துச்சுன்னா, ஆனால் கொஞ்சம் மே காற்று போடுற பெட், சத்தம் போட்டு ம் வேணுமெண்டா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இந்த கவுச் பெட் கேட்டுக்கொள்ளுங்க.
நல்லா இல்லை, சத்தம்.
அடுத்த தடவை வரும்போது இங்கே புக் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு கிச்சன் இருக்குது பாருங்க, எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் மிக்ரோந்து இல்லை. ஷோர்ட் ஸ்டேஸுக்கு கொஞ்சம் நல்லா பாத்ரூமில் ஆட்கள் வைக்கணும். பாத்ரூம் நல்லா க்ளீனாக தான் இருந்தது.